இறைவார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: இயேசுவின் பெண் சீடர்கள். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 8, இறை சொற்றொடர்கள் 1 முதல் 3 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவின் காலத்தில் யூதர்கள் சமுதாயத்தில் பெண்களை தாழ்வாக மதித்தார்கள். அன்றைய ஆண் ஆதிக்க யூத சமுதாயத்திலே பெண்கள் ஆணோடு தகப்பன், கணவன், மகன் இணைத்தே கணிக்கப்பட்டன. தனித்து அவர்கள் யாதொரு மதிப்பற்றவர்கள். தொழுகை கூடங்களில் அவர்களுக்கு இடமில்லை. எந்த ஒரு ராபியும் பெண்களை தம் சீடராக கொண்டதில்லை. ஆனால் இயேசு ஒரு புரட்சி ஏற்படுத்துகிறார். பெண்களை தம் சீடராக்கி ஆண் சீடர்களோடு இவர்களையும் தம் பணியிலே ஒன்று சேர்த்திருக்கிறார். அவர் பறைசாற்றிய நற்செய்தி எத்துணை சுதந்திரம் அளித்தது என்பதற்கு இயேசுவோடு இருந்து அவருக்கு பணிபுரிந்த சீடத்தியரே சான்று. லூக்கா மட்டுமே இயேசுவை தொடர்ந்து சில பெண் சீடர்களும் சென்றார்கள் என்ற தகவலை தருகிறார் என்று ஒரு காலத்தில் பரவலாக நம்பப்பட்டது. ஆனால் இது சரியல்ல. மத்தேயு நற்செய்தி 27:55-56 கலிலேயாவிலிருந்து மகதலா மரியாவும் யாக்கோபு, யோசேப்பு ஆகியோரின் தாய் மரியாவும் செபதேயுவின் மக்களுடைய தாயும் வந்திருந்தார்கள் என்றும் மார்க் நற்செய்தி 15:41 அவர்கள் கலிலேயாவில் இருந்தபோது இயேசுவை பின்பற்றி அவருக்கு பணிவிடை செய்து வந்தார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இயேசு உயிர்த்தெழுந்த அன்று கல்லறைக்கு சென்று திரும்பிய மகதலா மரியாவையும் உயிர்த்தெழுந்த இயேசு சந்தித்தார் என்ற தகவலும் மத்தேயு நற்செய்தி 28:10 உள்ளது. அவர்கள் மூலமாகவே இயேசு உயிர்த்தெழுந்தார் என்ற செய்தி அவரது சீடர்களை சென்றடைந்தது என்று மத்தேயு கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் சீடர் குழு என்பது பன்னிருவ குழுவையும் விட பரந்தது. ஆண்களை மட்டுமல்ல பெண்களையும் உள்ளடக்கியது என்பதை லூக்கா நற்செய்தி தெளிவுபடுத்துகிறது. ஏனைய நற்செய்தி நூல்களிலும் ஏனைய பெண்களை பற்றியும் அறிகின்றோம். குறிப்பாக 3 பெண்கள், மகதலா மரியா, யோவானா, சூசன்னா. இதோடு பல பெண்களும் இணைந்து பணிபுரிந்திருக்கின்றார்கள். இயேசுவின் சீடர்களாக இருந்து அவர்களிடமிருந்து இறையாட்சி பற்றிய நற்செய்தி கேட்டு அறிந்தார்கள். 12 திருத்தூதர்களுக்கும் அடுத்த நிலையில் இப்பெண்கள் குறிக்கப்படுகிறார்கள். இயேசு தம் பணியை தொடங்கிய நாட்களிலிருந்தே இப்பெண்கள் அவரோடு இருந்தார்கள். பெண்களையும் தம் சீடராக அழைத்த இயேசு ஆண் பெண் சமத்துவத்தை போற்றினார். பெண்கள் ஆண்களை விட தாழ்ந்தவர்கள் என்னும் கருத்து நிலவிய அச்சமுதாயத்தில் இயேசு பெண்களை சீடர்களாக கொண்டது புரட்சிகரமானதுதான். இப்பெண்கள் இயேசுவிடமிருந்து கற்றுக்கொண்டதோடு அவருடைய வல்லமையால் நோயிலிருந்து விடுபட்டு நலமும் பெற்றிருந்தன. இவ்வாறு இயேசுவின் பணி அவர்களுக்கு பலன் தருவதாயிற்று. அவர்கள் பெற்ற கொடைக்கு நன்றி கூறுவது போல அவர்கள் இயேசுவின் பணி நல்முறையில் நடந்திட துணை செய்தார்கள். இயேசுவின் பணி வாழ்வில் அவரோடு உடன் உழைத்தவர்களிடம் காணப்படும் வீரமும் இறை நம்பிக்கையும் தியாகச் செயல்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமுதாயம் பெண்களுக்கு கட்டுப்பாடுகள் வைத்திருந்தாலும் அந்த கட்டுப்பாட்டிற்குள் தங்களால் கடவுளின் பணியாளர்களுக்காக எதை செய்ய முடியுமோ அதை அவர்கள் செய்கிறார்கள். இயேசுவின் பணிவாழ்வில் தங்களையும் இணைத்து கொண்ட பெண்கள் உண்மையில் பாராட்டப்பட வேண்டியவர்கள். இன்றைய நற்செய்தி வாசகத்தின் கடைசி வாக்கியத்தில் பெண்கள் தங்கள் உடைமைகளை கொண்டு இயேசுக்கு பணிவிடை செய்து வந்தார்கள். சீடர்கள் பல விதங்களில் பணி செய்ய முடியும். ஆனால் தங்கள் உடைமைகளை கொண்டு பணிவிடை செய்வது என்பது அர்ப்பணத்தின் ஆழமான ஒரு நிலை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இயேசுவின் சீடர் குழு ஆண்கள் மட்டுமல்ல பெண்கள் உண்டு என்பதை புரிந்து வாழ்கின்றேனா? இறைவனது விருப்பமாகிய சமத்துவ சமுதாயத்தை ஏற்று வாழ்கின்றேனா? நான் எப்படிப்பட்ட சீடராக இருக்கிறேன்?
மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இயேசுவின் சீடர் குழுவாகிய ஆண்களையும் பெண்களையும் புரிந்து கொள்ளவும், உமது விருப்பத்திற்கேற்ப சமத்துவ சமுதாயத்தை ஏற்று வாழவும், அர்ப்பண மனநிலையோடு இயேசுவின் சீடராக பணி செய்யவும் வரம் தாரும். ஆமீன்.